Hi friends, இன்றைக்கு high protein, iron content, calcium, fibre, folate நிறைந்த அவரைக்காய் பொரியல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இது சுகர் இருக்கிறவங்களுக்கு ரொம்பவே நல்லது. இதில் இருக்கிற ஃபைபர் செரிமான பிரச்சனையையும் கான்ஸ்டிபேஷனையும் சரி செய்யும். அடுப்பு பற்ற வச்சு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். தாளிப்புக்கு 2 வரமிளகாய், 1/4 ஸ்பூன் கடுகு, உளுத்தம் பருப்பு 1/2 ஸ்பூன், உளுந்து 1/2 ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் ஒப்பாவே போட்டுக்கிறேன். இந்த வாக்கில் ஒரு 10 to 15 பல் பூண்டு சேர்த்துக்கிறேன். கூடவே ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். இப்போ இது கூட கட் பண்ணி வச்சுருக்க ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துக்கிறேன். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். நீங்கள் கடைசியாகவும் கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் பாதி வதங்கி இந்த மாதிரி வர டைமில் நான் சின்னதாக ஒரு கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி ஆட் பண்ணிக்கிறேன். பொரியல் பொறுத்தவரை தக்காளி மினிமலாக ஆட் பண்ணாலே போதும், இல்லைன்னா புளிப்பு சுவை அதிகமாக தெரியும் பொரியலில். இந்த ஸ்டேஜில் ஒரு பிஞ்ச் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். இப்போது வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி வந்துருச்சு. அவரைக்காயை ஆட் பண்ணிக்கிறேன். அவரைக்காயில் 2 பக்கமும் நார் இருக்கும். அந்த நாரை எடுத்துட்டு கழுவிட்டு அப்புறமா கட் பண்ணிக்கோங்க. அவரைக்காய் மட்டும் இல்லை, பீன்ஸ்லேயும் கூட இந்த மாதிரி பண்ணலாம். நம்ம காயை கட் பண்ணிவிட்டு தண்ணியில் அலசணும்னா அதில் இருக்கிற விதையெல்லாம் தண்ணியில் போயிடும். இப்போது நல்லா ஹை ஃப்ளேம்லேயே 2 நிமிஷம் கைவிடாமல் கிண்டியாச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கலாம். காரத்துக்கு நம்ம ஏற்கனவே 2 காஞ்ச மிளகாயும் ஒரு பச்சை மிளகாயும் ஆட் பண்ணியிருக்கோம். அதனால் நான் மல்லித்தூள் மட்டும் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணுறேன். இப்போது இந்த மசாலாலாம் ஈவனாக கிளறி விட்டு காய் வேகிறதுக்காக ஒரு அரை டம்ளர் மட்டும் தண்ணி சேர்த்துக்கிறேன்.
தண்ணி போட்டு கிளறி விட்டு ஒரு 5 டு 6 நிமிஷம் மூடி போட்டு நல்லா வேக வச்சுக்கலாம். மூடி போடும்போது அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கணும். இப்போது 6 நிமிஷம் ஆயிடுச்சு. காய் நல்லா வெந்து வந்துடுச்சு. இன்னும் ஒரு நிமிஷம் இப்படியே நம்ம மூடி போடாமல் வதக்கணும்னா அதில் இருக்கிற தண்ணியெல்லாம் சுத்தமாக ட்ரை ஆகி எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும். இந்த ஸ்டேஜில் நம்ம திருகி வச்சுருக்க தேங்காய் திருவலை ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். தேங்காய் திருவலை ஆட் பண்ணி ஒரு 2-3 செகண்ட்ஸ் நல்லா ஈவனாக தேங்காய் திருகலை கிளறி விட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். நீங்கள் இதை சாதத்தோடு அப்படியேவும் பிசைஞ்சு சாப்பிட்லாம். சாம்பார், தயிர் சாதம், ரசம் சாதம் எல்லாத்துக்கும் சாப்பிட்லாம். நீங்கள் அவரைக்காயை வாரம் ஒரு முறையாவது உங்கள் சாப்பாட்டில் சேர்த்துக்கோங்க. ஏன்னா இது இதய ஆரோக்கியத்திற்கு ரொம்ப நல்லது. பிபி லெவலில் கண்ட்ரோலாக வச்சுக்கும். வெயிட் மேனேஜ்மெண்ட்டுக்கு ஒன் ஆஃப் the best ரெசிபின்னே சொல்லலாம். வெயிட் லாஸ் ரெசிபியாகவும் நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கலாம். இதில் இருக்கிற ஃபோலேட் ப்ரெக்னன்சி உமனுக்கு ரொம்ப நல்லது. பிடிச்சிருந்தா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.